அதான் சொன்னீங்க, படிச்சாலும் கவலையில இருக்கான்னு. படிச்சவனுக்கும் ஞானம் வந்திருக்கு, அவனும் கவலையில இருக்கான். அப்ப வேதத்தை படிச்சாலும் அப்படிதான் கவலை இருக்கதான் போகுது. எம்எஸ்சி படிச்சவனும் கவலையில இருக்கான், டாக்டருக்கு படிச்சவனும் கவலையில இருக்கான், ஏஎஸ் படிச்சவனும் கவலையில இருக்கான். வேதத்தை படிச்சாலும் கவலையில தான் இருப்பான் அப்படின்னா கிடையாது. இந்த இடத்துல வேதம் சொல்லுது, இரண்டு விதமான வித்யாக்கள் உள்ளன. வித்யான்னு சொன்னா ஞானம், கல்வி அறிவு. இரண்டு விதமான வித்யாக்கள் உள்ளன. ஒன்றுக்கு பெயர் ParaaVidyaa, இன்னொன்னுக்கு பெயர் அபராவித்யா. அப்படி ParaaVidyaa, அபராவித்யா அப்படின்னா என்ன சார்? நாரதர் ஒரு முறை பகவான் சனத்குமாரர்கிட்ட போனார், maharishi. நாரதர் மகரிஷிட்ட சொன்னார், ஏ பகவான், சோகம் பகவன் சோச்சாமி. அப்ப பகவான், இப்படிப்பட்ட நான் கவலையில் இருக்கிறேன், இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்கிறார் maharishi கிட்ட. அப்போ அந்த rishi, சரிப்பா, நீ இப்படிப்பட்ட நான் சொல்றியே, எப்படிப்பட்ட நீ, அத சொல்லு, நீ யாரு? நான் மிகப்பெரிய அறிவு உள்ளவன், நிறைய பிரச்சனை, நீ என்னத்தை படிச்சிருக்க அதை சொல்லு. நாரதர் உடனே பட்டியல் போடுறார். எனக்கு கணித சாஸ்திரத்துல நான் பெரிய எக்ஸ்பர்ட், கணித சாஸ்திரம் எனக்கு அத்துப்படி. அப்புறம் உலகத்துல உள்ள எல்லா மருத்துவமும் எனக்கு தெரியும், நான் மருத்துவத்துல பெரிய மாஸ்டர். ஓ, அப்புறம் ஜோதிஷத்துல நான் மிகப்பெரிய எக்ஸ்பர்ட், எனக்கு தெரியாததுன்னு ஒண்ணு கிடையாது ஜோதிஷத்துல. ஓ, அப்புறம் ஆகாஷ வித்யா எனக்கு நல்லா தெரியும். அப்புறம் நட்சத்திர வித்யா எனக்கு நல்லா தெரியும். அப்புறம் சங்கீதம் நல்லா தெரியும். அப்புறம் பரதநாட்டியம் நல்லா தெரியும். அப்புறம் எல்லா கலைகளும் தெரியும். அப்புறம் 4 வேதங்களும் தெரியும். அப்புறம் எல்லா புராணங்களையும் நான் படிச்சு முடிச்சுட்டேன். அப்புறம் எல்லா இத்திகாசங்களையும் படிச்சு முடிச்சுட்டேன். அப்புறம் வேத அங்கங்கள் எல்லாத்தையும் படிச்சுட்டேன். எல்லா கிராமர், எல்லா இலக்கணம் வியாக்கரணத்திலும் நான் பெரிய மாஸ்டர். அப்புறம் ராஜாக்களின் நிர்வாகம் பத்தி தெரியும். அப்புறம் ரசவித்யா தெரியும், இரும்பு எப்படி தங்கமாக்குறது, தங்கத்தை வைரமாக்குறது எல்லாம் தெரியும். அப்புறம் உலகத்துல எனக்கு தெரியாத கல்வின்னு ஒண்ணு கூட. அப்புறம் இவ்வளோ படிச்சிருந்தோம், எனக்கு இவ்வளோ அறிவு இருந்தோம், சோகம் பகவகா சோச்சாமி, இப்படிப்பட்ட அறிவை உடைய நான் வருத்தப்பட்டு கொண்டு இருக்கிறேன். சரி, அதனால இப்ப என்ன, எனக்கு வருத்தத்தில் இருப்பது பிடிக்கவில்லை, என்ன செய்யணும்? இந்த வருத்தம் இல்லாமல் வாழ்க்கை வாழ ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க. இதை வச்சுக்கிட்டு என்னால நிம்மதியாக இருக்க முடியவில்லை. எல்லாம் இருந்தும் ஒருத்தனுக்கு வாழ்க்கையில நிம்மதி இல்லைன்னா பெரிய துர்பாக்கியம் என்ன?
எல்லாம் இருக்கு, நிம்மதி மட்டும் இல்ல சார்னா எதுக்கு எல்லாம், எதுக்குப்பா எல்லாம் வேஸ்ட். சோகம் பகவக சோச்சாமி. இப்படிப்பட்ட நான் நிம்மதி இல்லாமல் இருக்கு. அப்போ சனத்குமாரர் சொன்னார், அப்பா நாரதா, வித்யாக்கள் இரண்டு உள்ளன. ஒன்று அப்பரா வித்யா, இன்னொன்று பராவித்யா. அப்படின்னா என்ன சார்? அப்பரா வித்யா என்றால் நீ சொன்ன எல்லாம் அபரா வித்யா. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கல்வியும் அபரா வித்யா. இன்னொன்னு இருக்கு, அது பேர் பராவித்யா. பரான்னா இறுதியான, ஃபைனல், மிக உயர்ந்த அப்படின்னு பேரு பரா. அதனாலதான் பராசக்தி அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பரான்னா இறுதியான அப்படின்னா முதன்மையான. சோ பராவித்யா என்றால் முதல் நிலை கல்வி, முதன்மையான கல்வி. இன்னொன்னு அப்பரா வித்யா என்றால் இரண்டாம் நிலை. நம்ம உலகத்துல படிக்கிற படிப்பு அல்லது கற்ற ஞானம், கேட்ட ஞானம், அனுபவத்துல கத்துக்கிட்ட அறிவு, வாழ்க்கையில அடிபட்டு அடிபட்டு வந்த அறிவு எல்லாம் அப்பரா வித்யா. எங்க போய் படிச்சாலும், அமெரிக்காவுல படிச்சாலும் சரி, ரஷ்யாவுல படிச்சாலும் சரி, யூனிவர்சிட்டியில படிச்சாலும் சரி, நீ பெரிய சயின்டிஸ்டா இருந்தாலும், எந்த 4 வேதத்தையும் கரைச்சு குடிச்சிருந்தாலும் சரி, எல்லாம் அப்பரா வித்யா, இரண்டாவது கல்வி. இன்னொரு வித்யா இருக்கு, அதுக்கு பேரு பராவித்யா. அது என்ன சார் பராவித்யான்னா என்றால், இந்த வேதம் உபதேசிக்கப்படும் பொழுது, வேதம்னா குறிப்பாக வேதாந்தம் உபதேசிக்கப்படும் பொழுது, அதை கேட்டவனுக்குள் ஒரு அறிவு உற்பத்தி ஆகிறது. அவன் ஒரு ஞானத்தை அடைகிறான். அந்த ஞானம் பராவித்யா. அந்த உற்பத்தியான அறிவு பராவித்யா. அந்த அறிவு எப்பொழுதுதான் உற்பத்தியாகும்? வேத உபதேச காலத்தில் உற்பத்தியாகும். வேத உபதேசம் மட்டுமே ஒருவனுக்குள் அந்த அறிவை உற்பத்தி செய்கிறது. அந்த அறிவுக்கு பெயர் பராவித்யா. சரி சார், அபராவித்யா படிச்சாலும் அறிவு வருது, உங்க வேத கிளாஸ்க்கு வந்து படிச்சாலும் அறிவு வருது, என்ன எதை படிச்சாலும் அறிவு வருது. அதுக்கு எதுக்கு நான் இங்க வரணும், வேற எங்க படிச்சுட்டு போலாம்? வாழ்க்கையில் நானே படிச்சு நானே பல விஷயத்தை அனுபவிச்சு கஷ்டப்பட்டு பழகி நானே பல அறிவை உண்டு பண்ணிக்கிறேன். அப்ப அதுவும் அறிவு தான், இதுவும் அறிவு தானே என்றால், இந்த அறிவுக்கு பெயர் இந்த அறிவு பராவித்யாப்பா. சரி, அது ஒரு அறிவு, இது ஒரு அறிவு, அப்படி கிடையாதுப்பா. அந்த அறிவு என்ன செய்யும் அப்படின்னா, இந்த அப்பரா வித்யாவை கற்றால் என்ன ஆகுது? இந்த அறிவு வந்த பிறகும் ஒருவன் மீண்டும் வருத்தத்தை அடைகிறான். என்ன அப்பரா வித்யா படிச்சு எவ்வளவுதான் MSc PhD படிச்சு மட்டும் வருத்தம் இல்லாம இருக்கானா என்ன? எல்லாம் வருத்தம். ஆனால் இந்த பராவித்யாவை, வேத ஞானத்தை ஒருவன் அடைந்து விட்டால் உண்மை என்னன்னா, அவனை மீண்டும் ஒரு முறையாவது வருத்தப்பட வைக்கக்கூடிய கெப்பாசிட்டி இந்த உலகத்தில் எதற்கும் கிடையாது, எந்த சம்பவத்துக்கும் கிடையாது, எந்த லாப நஷ்டத்துக்கும் கிடையாது, எந்த வெற்றி தோல்விகளுக்கும், எந்த மனுஷனுக்கும் கிடையாது. நல்லவனுக்கும் கிடையாது, கெட்டவனுக்கும் கிடையாது, தெரிஞ்சவனுக்கும் கிடையாது, தெரியாதவனுக்கும் கிடையாது, உதவி செய்யறவனுக்கும் கிடையாது, தொல்லை பண்றவனுக்கும் கிடையாது, எந்த புழு பூச்சி பாம்பு பல்லி விஷ பூச்சிகளுக்கும் கிடையாது. ராகு கேது சூரியன் சுக்கிரன் சனி எந்த தேவதைகளுக்கும் கிடையாது. என்ன கிடையாது? இவனை, எவனை? இந்த ஞானத்தை பெற்றவனை மீண்டும் ஒரு முறையாவது வாழ்க்கையில் வருத்தப்பட வைக்கக்கூடிய கெப்பாசிட்டி இந்த உலகத்தில் எதுக்குமே கிடையாது. எது நடந்தாலும் நடக்காட்டியும், எது வந்தாலும் வராவிட்டாலும், எது கிடைத்தாலும் கைவிட்டு போனாலும், எது லாபமானாலும் நஷ்டமானாலும், உயர்வானாலும் தாழ்வானாலும், புகழானாலும் இகழானாலும், நல்ல பெயரானாலும் கெட்ட பெயரானாலும், எதுவாக இருந்தாலும் வாழ்க்கையில் வருவது எதுவுமே இவனை மீண்டும் ஒரு முறையாவது வருத்தப்பட வைக்க முடியாது. இந்த பலனை உலகத்துல வேற எது கொடுக்க முடியும்? உலகத்துல வேற எது கொடுக்க முடியும்? 100 கோடி சம்பாதிச்சா அந்த பலன் வந்துருமா? 100 கோடி ஒருத்தன் சம்பாதிச்சிட்டான்னா அவனை அதுக்கப்புறம் உலகத்துல எதுவுமே வருத்தப்பட வைக்க முடியாதா? சொந்த வீடு கட்டிட்டேன்னா நான் நல்லா இருப்பேன் சார், சொந்த வீடு கட்டிட்டேன்னா அதுக்கப்புறம் உனக்கு உன்னை உலகத்துல எதுவுமே வருத்தப்பட வைக்க முடியாதா? எதை நீ அடைந்தால் இந்த பலன் கிடைக்கும், அப்படி ஒண்ணு கிடையாது. ஆனால் இந்த வேத ஞானம் உனக்கு அந்த பலனை கொடுக்கும். நிஜமா சார்? நிஜமா. ஒருவேளை நீங்க சொல்றது உண்மை இல்லைன்னா, அப்படி உண்மை இல்லைன்னா நமக்கு பேச வேண்டிய அவசியம் கிடையாது. யாரு கண்டா? யாரு கண்டான்னு நீ சொல்றப்ப நீ வேணா ஒரு வாரம் வந்து டெஸ்ட் பண்ணி பாரு. இதே தேவையில்லாத பேச்சு, நீ வந்து டெஸ்ட் பண்ணி பாரு. சரி, அது எப்படி முடியும்? என்னால நம்ப முடியல அப்படிதான் நீ நினைக்கிற. அது முடிஞ்சிருக்கே. நம்ம நாட்டுல பல ஆயிரம் பேர் இந்த ஞானத்தை அடைஞ்சார், இந்த ஞானத்துடன் ஞானிகளாக வாழ்ந்தார். ஏன்னா அதெல்லாம் ஞானிகள், ரிஷிகள். நான் ஒன்றும் பெரிய ரிஷியும் கிடையாது, ஞானியும் கிடையாது. நான் சும்மா சாதாரண ஆள். எனக்கு போய் எப்படி ஞானம் வரும்? இந்த ஞானம் எல்லாருக்கும் வரும். ஏதோ சாதாரண ஆள்லாம் ஒண்ணும் கிடையாது. உண்மையில் இந்த ஞானம் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீ ஞானியாக ஆகும். அச்சுச்சோ, என்னை சாமியாராக போறீங்களா? ஏய், ஞானி ஆகிறதுனா சாமியார் ஆகிறது கிடையாது. நம்ம ஆளுக்கு இது ஒரு பெரிய குழப்பம்.
ஞானம் உடையவன்னா சரியான தெளிவான அறிவை உடையவன். உங்க கிளாஸ்க்கு வராமே எனக்கு தெளிவான அறிவு இருக்கு, அந்த அறிவு தான் சொல்லியாச்சு, அபரா வித்யான்னு சொல்லியாச்சு. இரண்டாவது நிலை அறிவுன்னு சொல்லியாச்சு. நம்ம பேசுறது முதல் நிலை அறிவு, அது ParaaVidyaa. அது நீ தானா சம்பாதிக்க முடியாது, கட்டாயமாக வேதம் மட்டுமே உனக்கு கொடுக்க முடியும் அந்த அறிவை. இந்த அறிவு மட்டுமே உனக்கு அந்த பலனை கொடுக்க முடியும், சொல்லப்பட்ட பலனை. எது சொல்லப்பட்ட பலன்? அதற்கு பிறகு நீ எதனாலும் வருத்தப்பட மாட்டாய். இது உண்மை, இது சத்தியம். என்ன சார் சொல்றீங்க? அப்படின்னா உங்க கிளாஸ் வந்துட்டு வந்தாங்கன்னா, நீங்க சொல்லி கொடுத்து யாருக்கா அறிவு வந்துருச்சு, ஞானம் வந்துருச்சுன்னா அவங்களுக்கு வாழ்க்கையில அதுக்கப்புறம் கஷ்டமே வராதா? அவங்களுக்கு அதுக்கப்புறம் ஜுரம் வராதா? அவருக்கு மட்டும் ஆக்சிடென்ட் ஆகவே ஆகாதா? ஏய், என்ன வேணாலும் வரலாம். அதான் நான் முன்னாடி விளக்கமா சொல்லியாச்சு. எது வந்தாலும் வராவிட்டாலும், எது இருந்தாலும் கைவிட்டு போனாலும் சொல்லியாச்சு. சோ அவருக்கும் விதிப்படி என்ன வரணுமோ வரும். ஆனாலும் அவருக்கு வருத்தம் வராது, கவலை இருக்காது, டென்ஷன் இருக்காது, பொறாமை இருக்காது, படபடப்பு இருக்காது, காய்ச்சல் இருக்காது, தாழ்வு மனப்பான்மை இருக்காது. நான் வாழ்க்கையில மோசமானவன், ஊர்ல எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, நான் ஒரு சாதாரண ஆள் என்று தாழ்வு மனப்பான்மை இருக்கு. இயலாமை உணர்ச்சி இருக்காது. நான் சொல்லி யாரு கேட்கிறா, என்னை யாரு புரிஞ்சுக்கிற என்று தன்னை நொந்து கொள்ளும் நிலை வராது. இதெல்லாம் எதுவும் உன்னிடம் எட்டி பார்க்க முடியாத பூரணனாக, சந்தோஷமாக, ஆனந்தமாக, நிம்மதியாக, பேரின்பத்தில் வாழ்பவனாக இந்த வாழ்க்கையை நடத்த முடியும். அது எப்படி சார்? அது அவ்வளவு ஈஸியா? அது அவ்வளவு ஈஸி கிடையாதுப்பா. அதுக்குதான் வேத ஞானம். இந்த வேத ஞானம் இருந்தா அது முடியுமா? முடியும். அது எப்படி சொல்றீங்க? இப்படிதான் நம் நாட்டில் முன்னோர்கள் வாழ்ந்து, ஞானிகளாக வாழ்ந்து, பேரின்பத்தில் வாழ்ந்து வாழ்க்கையை சந்தோஷமாக நடத்தினார்கள். நீ வேணா கற்றுப்பார், உன்னுடைய வாழ்க்கையில் என்ன ஆகுதுன்னு பார்.